மருந்தாளர் பணியிடம் 2 இடம் என்ற அடிப்படையில் அவுட்சோர்சிங்கில் விடுவதற்கான முயற்சி என்பது அரசாணை வந்தது. நம்ம உடனடியாக நம்முடைய செயலாளர்கிட்ட தெரிவித்து எதிர்ப்பு என்பதை தெரிவிச்சிருக்கோம். இயக்கங்கள் என்பதை நாம் திட்டமிட வேண்டிய அவசியம் இருக்கு. நம்முடைய கூடுதலான 3 கட்ட பதவிகள் என்பது கடந்த மாநில நிர்வாகிகள் எடுத்த முயற்சி என்பது நம்முடைய போராட்டம் என்பது அதனுடைய அடிப்படையில் தமிழ்நாடு அரசு பேச்சுவார்த்தை என்பது நம்முடைய சங்கத்தோடு நடத்தி தடங்கல்கள் என்பது தொடர்ச்சியாக அரசாங்கத்துடைய நிதி கொள்கையினால் ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அதை முறியடிக்கக்கூடிய வகையில் இந்த பேரவை என்பது வேலூர் கோட்டையில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய தீர்மானங்கள் என்பது பிரியங்கா கோட்டையிலே எதிரொலித்து நம்முடைய தீர்மானங்கள் வெற்றி பெறுவதை கடந்த பேரவைக்கு இந்த பேரவைக்கான பொதுச் செயலாளருடைய அறிக்கை என்பது மாநில செயற்குழு அமர்வுகளை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தலைவர் பல்வேறு பணிகள் இருக்கு அப்படின்ற அடிப்படையில தோழர் வந்து சிறப்புரையை முதலிலே பேச
சங்கத்தின் மாநில பேரவை வேலூர் பேரவை.
போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், போராடுவோம். ஏனைய மாநில நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியிலே
சண்முகம், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு அனைத்து மருந்தாளுநர் சங்கம். வேலூரில் தமிழ்நாடு அரசு அனைத்து மருந்தாளுநர் சங்கத்தின் மாநில பிரதிநிதித்துவ பேரவை நடைபெறுகிறது. இப்பேரவையில் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். இப்பேரவையின் வழியாக தமிழக அரசு கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் 946 மருந்தாளுநர் பணியிடங்கள் தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மூலம் நிரப்பப்பட்டுள்ளதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு, தற்பொழுது 700க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாகியுள்ளது. இதனால் நோயாளர்களுக்கு மருந்தியல் சேவையில் பாதிப்பு ஏற்படும் என்பதால் கடந்த காலங்களைப் போன்று தமிழக அரசு விரைந்து காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையம் அனைத்து மருத்துவமனைகளிலும் மருந்துகளை போதுமான அளவில் பாதுகாத்து குளிர்பதன வசதியுடன் வழங்குவதற்கான
சேமிப்பு கிடங்கு பல இடங்களில் இல்லை. அதனால் தமிழக அரசு உடனடியாக இதனை ஆய்வு செய்து அனைத்து மருத்துவமனைகளிலும் தரமான குளிர்பதன வசதியுடன் மருந்து கிடங்குகளை அமைப்பது மக்கள் நலன் சார்ந்ததாகும். அரசுக்கும் அதனால் பல்வேறு பலன்களை உருவாகும். மருந்துகளை பொட்டன்சியோட வீரியத்தோடு பாதுகாப்பது மிகவும் மக்களுக்கு பலனுள்ள விஷயமாக இந்த அரசு அதனை கையாள வேண்டும் என்பதை இதன் வாயிலாக தெரிவிப்பதோடு, அதே போன்று அரசு மருத்துவமனைகளில் நாளுக்கு நாள் நோயாளர் எண்ணிக்கை கூடியுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகள் கட்டமைப்பை நம்பி ஒரு நாள் ஒன்றுக்கே 9 லட்சம் நோயாளர்கள் பயன்பெறுகிறார்கள். அப்படி பார்த்தால் ஒரு நோயாளருக்கு 100 பேருக்கு ஒரு மருந்தாளர், 75 உள்நோயாளிக்கு ஒரு மருந்தாளர் என்ற அடிப்படையில் 10,000க்கு மேற்பட்ட மருந்தாளர் பணியிடங்கள் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் வெறும் 4,500 பணியிடங்களே உள்ளது. எனவே நோயாளர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப கூடுதலாக மருந்தாளர் பணியிடங்களை உருவாக்குவது நோயாளர்கள் காத்திருக்காமல், நீண்ட வரிசையில் காத்திருக்காமல் மருந்துகளை பெறுவதோடு தேவையான ஆலோசனைகள் வழங்குவதற்கு தேவையான காலம் கிடைக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுமாதிரி மாவட்ட அளவில் துணை இயக்குநர் சுகாதார பணிகள், பொது சுகாதாரத்துறையில் பல்வேறு திட்டம் சார்ந்த மருந்துகள், தடுப்பூசிகள் உள்ளன. அவ்வாறு உள்ள இடங்களில் மருந்துகளை சீராக விநியோகம் செய்வதற்கு தலைமை மருந்தாளர் பணியிடம் உருவாக்கப்படாமல் உள்ளது. இது சுகாதாரத்துறை செயலாளரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிதித்துறையால் அப்படியே இன்று வரை உள்ளது. இது மக்கள் நலன் சார்ந்தது. மாவட்டம் முழுவதும் சீராக மருந்துகளை வழங்குவதற்கு இது போன்ற பணியிடங்கள் உருவாக்க வேண்டியிருக்கு. மருத்துவத்துறையில் மருந்தாளர்கள் 25 ஆண்டுகளை கடந்த பிறகுதான் பதவி உயர்வு இருக்கு. பதவி உயர்வு என்பது ஒருத்தர்களை அடுத்த நிலைக்கு கொண்டு சென்றால் உற்சாகமும் அனுபவத்தையும் பயன்படுத்த முடியும். அந்த வகையிலும் தமிழக அரசு மருந்தாளருக்காக 3 கட்ட பதவி உயர்வு பணியிடங்களை உருவாக்க வேண்டும். இவைகளையெல்லாம் முன்னிறுத்தி இன்னைக்கு இந்த பேரவையின் வழியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றுவதற்கான கவன ஈர்ப்பு இயக்கங்களை திட்டமிடுவது என்று இந்த பேரவை தீர்மானித்து அதற்கான பணிகளை தொடங்கியுள்ளோம். இந்த பேரவையில் நாங்கள் பல்வேறு கட்ட இயக்கங்களை கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளோம். அந்த அடிப்படையில் மாவட்ட அளவில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களும் சென்னையில் பெருந்திரள் முறையீடு உள்ளிட்ட இயக்கங்களை நடத்துவதோடு அகில இந்திய அளவில் நடைபெறும் புதிய பென்ஷன் ரத்து செய்வதற்காகவும் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காகவும் தொகுப்பு ஊதியம் அவுட்சோர்சிங் முறை ஒழிப்பதற்காகவும் ஜூலை 9 நடைபெறும் அகில இந்திய வேலை நிறுத்தத்திலும் தமிழ்நாடு அரசு அனைத்து மருந்தாளர் சங்கம் முழுமையாக பங்கேற்கும்.
மருந்துகள் தட்டுப்பாடு நிறைய இருக்கு. நீங்க அதை பத்தி ஒரு பொதுமக்கள் கோரிக்கை சொல்லலையே. இப்போ மருந்துகள் தட்டுப்பாடு நிறைய இருக்கு இல்லையா அரசு மருத்துவமனைகள்?
அரசு மருத்துவமனைகள் இன்னைக்கு 1200க்கும் மேற்பட்ட மருந்துகள் வழங்கப்படுகிறது தமிழ்நாடு மருத்துவ சேவை கழகம் வழியாக. அதேமாதிரி 700க்கும் மேற்பட்ட மருந்துகள் வழங்கப்படுகிறது. மருந்துகள் தற்போது சீராக வழங்கப்பட்டு மக்களுக்கு பாதிப்பின்றி இந்த சேவை நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்தோம். மக்கள் வந்து கூடுதலான நேரம் அவர்களோடு ஒதுக்கி பேச வேண்டும் என்பது ஒட்டுமொத்த அந்த மருத்துவத்துறை மீது பொதுமக்கள் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு. அது மருத்துவராக இருந்தாலும் மருந்தாளராக இருந்தாலும் செவிலியராக இருந்தாலும் இவர்கள் இன்னும் கூடுதலாக நம்மோடு பேசி நமக்கு சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பு உள்ளது உண்மை. ஆனால் இன்னைக்கு நோயாளர் எண்ணிக்கைக்கும் அங்கே உள்ள மருந்தாளர் எண்ணிக்கைக்கும் உள்ள விகிதாச்சாரம் மலைக்கும் மடுவுக்குமாக உள்ளது. அப்போ 100 புறநோயாளி அவுட் பேஷண்ட், 75 நோயாளி உள் இன்பேஷண்ட், அவர்களுக்கு ஒரு மருந்தாளர் என்ற விகிதம் தான் 10,000 பேர் பணியிடம் இருக்கணும். ஆனால் 4500 பணியிடம் தான் ஒப்பளிக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் தற்போது 700 பணியிடம் காலியாக இருக்கு. நாங்கள் கேட்பது 10,000 பணியிடங்களை உருவாக்கணும். அப்படி உருவாக்கும் போது நோயாளர்களுக்கு இன்னும் சேவையை இன்னும் நாம் கூடுதலாக நேரத்தோடு செய்வதற்கு நல்லா இருக்கும். அது அரசுக்கும் மக்களுக்கும் மேலும் பலனை உருவாக்கும், படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கும்.